ியமிக்கும்ு சுத்தாலாவை திக்கிர் செய்வதை கொண்டு ஏற்படக்கூடிய பயன்பாடுகளை குரான் ஷெரீப்பிலையும் ஹரி இதிலையும் ஏராளமாக சொல்ல நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ் குரான் ஷெரீப்பிலே புத்திசாலிகள் என்று சொல்கிறான் யார் அல்லாஹுவை நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் சாய்ந்த நிலையிலும் திக்கிர் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் தாரா புத்திசாலிகள் என்று சொல்கிறார் திக்கினால் ஏற்படக்கூடிய பெரிய பயன் அல்லாஹ் குரானில் சொல்கிறான் அதா விதிக்கிறில்லாஹி தத்துவ இன்னொன் குழு மனித சமுதாயமே அதா அறிந்து கொள்ளுங்கள் விதிக்கிற இல்லா அல்லாஹுடைய திக்கரை கொண்டுதான் மனிதருடைய கல்வுகள் நிம்மதி வருகிறது என்று அல்லாஹ் சொல்கிறார் இது குரானுடைய வாக்கு மன நிம்மதிக்கான அடிப்படையான விஷயம் திக்கர் என்று குரான் சொல்கிறார் திக்கரினால் ஏராளமான பயன்பாடுகள் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோமே அன்னை ஃபாத்திமா ரவி அல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டினுடைய வேலையின் கஷ்டத்தை வந்து சல்லாசமிடத்தில் சொன்ன பொழுது சல்லாசல்லம் சுஹான் அல்லாஹ் அலமது இல்லா அல்லாஹூ அக்பர் தஸ்மீஹ ஃபாத்திமா என்று சொல்கிறோமே அதை ஓதும்படி சொன்னார் உடல் ரீதியான ஒரு வலிமையும் ஆரோக்கியம் கூட அதுக்கரை கொண்டு கிடைக்காது தன்னுடைய மகனார் காணாமல் ஆகிவிட்டார் எதிரிகள் கொண்டு சென்று விட்டார்கள் நாயகமே என்னுடைய பிள்ளை திரும்ப கிடைக்க வேண்டும் என்று சல்லாசமிடத்தில் வந்து சொன்ன பொழுது நான் கவரவ கூவத்தை கோவத்தை இல்லா இல்லை அதையும் அதையும் ஓதுங்கன்னு சொல்லாங்கன்னு சொன்னாங்க அவர் திரும்ப வந்தார் என்பது வாக்கியமல்ல பெரிய பாக்கியத்தோடு வந்தார் அதே போல் எதிரிகளுடைய தீமையிலிருந்து பாதுகாப்பதில் ஹஸ்புன் அல்லாஹூன் அமல் வக்கீல் என்பது நமக்கு உண்டாக்கி தரக்கூடிய பயன்களை குரான் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் ஷைத்தானுடைய தீங்களிலிருந்து பாதுகாப்பை நமக்கு அளிப்பதிலே அல்லாஹைய திக்கர் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது அதே போல யார் திக்கரை விட்டார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை நல்லா சொல்லணும் அவன் நேரம் திக்கரி என்னுடைய திக்கரை பற்றி உண்டான சிந்தனை இல்லாமல் புறக்கணித்து வாழ்கிறார்களே அவர்களுக்கு நான் நெருக்கடியான வாழ்க்கையை சாட்டுவேன் அப்பொழுது யார் திக்கிர் செய்கிறார்களோ அல்லாஹு தாலா நெருக்கடியான நிலைகளிலிருந்து அவர்களை மீட்சியை தருகிறான் என்று குரான் ஷெரீஃபினுடைய இந்த ஆயத்தை வைத்து பெருமக்கள் சொல்கிறார் எல்லாவற்றையும் விட மேலாக நாம் திக்கர் செய்தால் அல்லாஹ் நம்மை திக்கி செய்கிறான் இதை விட என்ன பாக்கியம் வேணும் பொதுக்குருனே அதுக்குருக்கும் என்னை திக்கர் செய்யுங்கள் நான் உங்களை திக்கி செய்கிறேன் என்று தாலா அருள்மறையிலே சொல்லி காண்பிக்கிறான் அருமையானவர்களே திக்கரின் பயன்பாடுகள் ஏராளம் ஆனால் இந்த திக்கரினுடைய பயன்பாடுகளை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது நிறைவாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த திக்கரை ஏதாவது ஒரு சிரமத்தில் மட்டும் ஓதக்கூடாது எல்லா காலங்களிலும் திக்கிரு செய்து கொண்டிருந்தால் அல்லாஹு தாரா சிரமமான நேரத்திலேயும் கூட அந்த திக்கருனுடைய பயன்பாடுகளை நமக்கு அல்லாஹ் உண்டாக்கி தருவான் நிச்சயமாக அதனுடைய முழுமையான பயன்பாட்டை நாம் பெறலாம் குறிப்பிட்ட நேரத்தில் மாத்திரம் அல்லாது யார் நேமமாக ஓதுகிறார்களோ குரான் ஷெரீப்பில் அல்லா சொல்கிறான் ஒரு குறிஸ்மர்பிக்கு அவர் தபத்தல் இலை தபத்தியிலா அல்லாஹுடைய திக்கரை நீங்கள் திக்கிற செய்யுங்கள் அதை பற்றி கொள்ளுங்கள் என்றால் ஓதி ஓதிவாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்னைக்கு ஒரு நாளைக்கு ஓதுறது எப்பமாவது ஒரு கஷ்டத்தில் ஓதுறது என்பது இல்லாமல் நேமமாக ஓதி வரும்படி மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் அல்லாஹ் தாலா யூனிசலே இஸ்லாமுக்கு சிரமங்களிலிருந்து மீட்சியை கொடுத்தானே என்ன சொல்கிறது குரான் பலவுலா அன்னகு காணவில் முசபிக் அவர் நேமமாக தஸ்மீகை செய்யாமல் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அல்லாஹ் அந்த சிரமத்திலே நீடிச்சு வச்சிருப்பான் வருது இல்லையா அவர் தஸ்மீஹ் எல்லா காலத்திலும் செய்த காரணத்தினாலே லா இலாஹில்துமகானத் இன்னை குழு துமின் அல்லா அறிவி நேமமாக அவர்கள் செய்தார்கள் அதனால தான் அல்லாஹுத்தாலா அந்த சிரமத்திலிருந்து பாதுகாத்தான் என்று வருகிறார் விக்ரி செய்கிற காரணத்தினாலே அல்லா துவாக்களை கவுல் செய்கிறான் என்று வருகிறார் இக்கரை யார் நியமமாக செய்கிறார்களோ அல்லாஹுத்தாலா அவர்களுடைய துவாக்களை கபழ செய்கிறேன் இம்மா மஹமது பின் ஹம்பர் நதியுல்லாஹ் அன்பவர்கள் மிகப்பெரிய பேணுதலுக்கு சொந்தக்காரர்கள் வரலாற்றிலே மிக சிறந்த கல்விமான் மஹமது பின் ஹம்பல் நதியுல்லான் அவர்களை கல்வியிலே கரை கொண்டவர்கள் என்று சொல்லலாம் ஹதீஸிலே பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை நமக்கு தொகுத்து தந்திருக்கிறார் இம்மா மஹமது ஹம்பர் நதியுல்லான் அவர்கள் ஒரு ஊருக்கு போயிருந்தாங்க கல்வி தேடித்தான் அவருடைய பயணம் போயிருந்தாங்கன்னா அந்த பள்ளிவாசலில் ஒதுங்கி உட்கார பார்க்குறாங்க அந்த காலகட்டத்தில் இந்த ஃபோட்டோ அது இதெல்லாம் ஒன்றும் தெரியாது இல்லையா அதனால் வந்தவரைக்கும்மா அகமது பின் ஹம்பல்னு தெரியாது வெளியே போங்க வெளியும் விரட்டுறார் வெளியே போங்கன்னு விரட்டினா மேம் மகமது பின் ஹம்பல் வாசலில் உட்காந்துருக்குறாங்க அங்கேயும் ஒரு ஆள் விரட்டுற நீங்கள் எனக்கு உட்காந்துருக்குறீங்க அங்கே போங்கன்னு மேம் அகமது பின் ஹம்பல் அதிகமாக தரணும் அவர்கள் இப்படி விரட்டப்பட்டார்கள் அங்கே ஒரு ரொட்டி கடைக்காரர் பக்கத்தில் இருந்தார் அவர் பார்க்குறாரு ஒரு பெரிய மனுஷன் இப்படி விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே இங்கே வாங்கின அவரை கூப்பிட்றாரு அவரை கூப்பிட்டு இந்த கடையில் நிப்பாட்டி வச்சிருக்கிறார் ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த ரொட்டி கூட காரது சுஹான்ல்லா விஹந்தி திஹி சுஹான்ல்லா இல்லாதி சுஹான்ல்லா விஹம் திஹி சுஹான்ல்லா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரொட்டி போட்டுட்ருக்கிறார் என்னங்க நீங்கள் செய்கிறீங்க நான் திக்கிற செய்யாமல் இந்த ரொட்டி போட்டதே இல்லை என்னுடைய தொழிலே ரொட்டி போடுற வேலை தான் ஆனால் நான் வந்து சுஹான்ல்லா விஹந்தி திஹ் இல்லாது புகார் ஷரீஃபில் ஹதீஸ் வர்றது இல்லையா இதுக்கு ரெண்டு வார்த்தைகள் நாவிலே சொல்வதற்கு லேசானது நன்மையை நெருக்கும் தராசல் கனமானது ரஹ்மானுக்கு பிரியமானது அவர் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறார் எவ்வளவு காலம் எவ்வளோ சொல்கிறீங்க கணக்கெல்லாம் தெரியல சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன் அல்லா அதுக்கு இதனுடைய பலன்கள் எதையும் உணர்றீங்களான்னு கேட்டாலாம் திக்கிற செய்துட்டு இருக்கிறீங்களே இதுக்கு ஏதாவது உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்குதா அவர் சொன்னாதான் மா தாவுத்து செய்யன் இல்லா அஜாபணி எனக்கு பலன் என்னான்னா நான் அல்லாட்ட ஒரு காரியத்தை குறித்து துவா செய்த அல்லாஹ் உடனே எனக்கு அதை கபூல் செய்து தந்துடுவோம் நான் எந்த துவாவை செய்தாலும் சரி இந்த திக்கரின் பலனாக நான் அதை உணர்கிறேன் உடனே அல்லா இஜாபத்து செய்திருவோம் ஆனால் ஒரு துவா மாத்திரம் இன்னும் எனக்கு கபூல் ஆகலை நான் நிறைய துவா செய்தாலும் அது உடனே கபூல் ஆகிடுச்சி ஒரு துவா மாத்திரம் எனக்கு இல்லை இல்லா அஹமது ஹயாத்தி என்னுடைய ஹயாத்தில் அகமது பின் அஹம்பலை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு துவா செய்துட்டே இருக்கிறேன் அது மட்டும் இன்னும் கிடைக்கலன்னு சொன்னா மா அஹமது பின்ஹம்பா கண்ணீர் விட்ட அழுதாக கண்ணீர் விட்ட அழுதார்கள் ஒரு திக்கருடைய பயன்களை பயன்பாடுகளை முழுமையாக பெற்றவர் எந்த துவாவை செய்தாலும் உடனே கபூலாகக்கூடிய கூடிய நிலையிலே உள்ளவர் ஹஜரத் இமாம் ஹமது பின் ஹம்பல் அல்லான் அவர்கள் அவருடைய திக்கரின் ஈடுபாட்டை பார்த்து ஆனந்தப்பட்டவர்களா அவர்களை அப்படியே கட்டி அணைத்தார்கள் சொன்னார்கள் அல்லா அவருடைய துவாவை கபூல் செய்து கொண்டான் அவருடைய துவாவை கபூல் செய்து கொண்டான் சாக்கஹுல்லா உயிலை அல்லாஹ் பிடித்து இழித்து உன்னிடத்தில் கொண்டு வந்து அவரை இருக்கிறான் நான் தான் அகமது பின் ஹம்பல் சொன்னார் அவர் எங்கேயோ இருந்தார் அங்கே போய் வரட்டினாங்க இங்கிருந்து போய் வரட்டினாங்க எல்லாம் பிடிச்சு இழுத்து உன்னுடைய சமூகத்தில் கொண்டு வந்து தந்திருக்கிறான்னு சொன்னாங்க அதனால் திக்கரனுடைய பயன்பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல ஏராளமான பயன்பாடுகள் திக்கரை பற்றி நமக்கு புரான் சொல்கிறது மார்க்கம் சொல்கிறது ஆனால் அந்த திக்கரின் பயன்பாடுகள் நமக்கு நிறைவேற வேண்டுமானால் நேமமாக தொடராக குறைவாக இருந்தாலும் அஹபுல்லி இல்லாஹி அதுவமுஹா ஒய்யின் கல்ல அல்லாவுக்கு மிக மிக பிரியமானது என்னென்னு சொன்னால் நேமமாக செய்யும் அது குறைவாக இருந்தாலும் சரி என்று அதே சிலை வந்திருக்கிறார் அருமையான பெருமக்களே எல்லா அதிகம் அதிகம் திக்கி செய்யக்கூடிய உயர்ந்தன சீபையும் அல்லாஹ் நமக்கு தொந்தர்கள் புரிவானா அதனால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகள் ஏராளம் ஏராளம் சொல்கிறார்கள் ஒரு மனிதனுடைய மரண நேரத்தில் கூட தாக அதிகமாக இருக்குமா எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் தாகம் தீராது ஆனால் யார் நேமமாக திக்கி செய்கிறார்களோ அல்ல அந்த நேரத்தில் தாகம் இல்லாமல் ஆக்குகிறான் என்று வருகிறார் அவங்க நான் வறண்டு போகாமல் நான் திக்கிரில் இருக்கிறவங்களுக்கு அந்த நேரத்தில் கூட தாகம் ஏற்படாது வரும் அதனால் துண்ணியவியான தீனியான உகரவியான அவ்வளவு பயன்பாடுகள் திக்கிரில் இருக்கிறது ஆனால் நியமமாக அளவு இருந்தாலும் நியமமாக திக்க செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்மிடத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும் அல்லாஹு தாரா நம்மை அவனுடைய அருள்மலையிலே சொன்ன தாக்கிரி நம்மா கசீரா அல்லாஹூ அதிகம் விக்கிரி செய்வர்கள் என்று அல்லா சொன்னானே அந்த கூட்டத்தில் அந்த நம்மை கவுல் ஆமீன் ஆமீன் யார் அனில் செய்தான்